மகா பெரியவா சரணம். கேரளாவிலிருந்து ஒரு ஜோசியர் தரிசனத்துக்கு வந்தார். அன்றைக்கு பெரியவாள் காஷ்ட மௌனம். ஜோசியரிடம் பேசவில்லை. புன்முறுவல் செய்து ஒரு பழம் அளித்தார்கள். ஜோசியர் வெளியே வந்தார். ஸ்ரீமடத்து சிப்பந்திகள் அவரை சூழ்ந்து கொண்டார்கள். எல்லாருக்கும் பிரச்சனை இருப்பது சகஜம்தானே, தமக்கு எப்போது விடிவு ஏற்படும் என்றறிய எல்லாருக்கும் ஆவல். ஜோசியர் சொன்னார், இந்த இடத்திலே என்னால் ஜோசியம் சொல்ல முடியாது. பெரியவாளுடைய சாநித்தியம் பரிபூரணமாக இருக்கும் இடம் இது. பெரியவா இருக்கிற இடத்திலிருந்து 300 அடி தூரம் வரை எந்த கிரகமும் பேசாது, எந்த தேவதையும் பதில் சொல்லாது. நான் தங்கியிருக்கும் லாட்ஜுக்கு வாங்கோ, பதில் சொல்கிறேன். ஒரு பார்வையிலேயே பெரியவாளை புரிந்து கொண்டு விட்டார் ஜோசியர். மகா பெரியவா சரணம்.